ஹலோ cricket நேயர்களே, இந்த வருடத்துக்கான IPL இதோட முடிய போகுது. எவ்வளோ ட்விஸ்ட்டு, எவ்வளோ டேர்ன், ஆனால் ஒரே சோகம். நம்ம csk யாரால் வீழ்த்தப்பட்டது? யோசிங்க மக்களே, என்ன தவறு நடந்தது? ஏன் csk இந்த நிலைமை அடி பாதாளம் பத்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது? நாம் எப்படி cricket டை ரசிச்சுட்டு இருந்தோம், இந்த வருடம் தலை குனிஞ்சு நிற்கிறோம். இதுக்கு என்ன காரணம், யார் காரணம்? இப்போ நம்ம ரிப்போர்ட். நம்ம சிஎஸ்கேனுடைய டோட்டல் சொதப்பலை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். டீம் செலெக்ஷன் அடாடாடாடா பின்னிட்டாங்க. பேப்பரில் மட்டும் அப்படி இருந்தது பார்க்கறதுக்கு, ஆனால் ஆட்டத்தில் எதுவுமே கிடையாது. ஹார்ட் ஹிட்டர்ஸ் யாருமே இல்லைங்க. டி டுவெண்ட்டியில் எப்படி இருக்கணும், ஹார்ட் ஹிட்டர்ஸ் யாருமே இல்லை. ஃபினிஷர்ஸ் யாராவது இருக்காங்களா? அதுவும் கிடையாது. ஃபினிஷர்ஸ் தான் இல்லை. ஓப்பனர்ஸ் செம்ம காமெடி. ஒவ்வொரு மேட்சுக்கும் ஒவ்வொரு ஓப்பனர்ஸ். ரெகுலராக ஆடுற ஒரு ஓப்பனர்ஸ் கிடையாது. கன்சிஸ்டன்சி சுத்தமாக கிடையாது. யங்ஸ்டர்ஸுக்கு நோ ஸ்கோப். ஓல்டு டீம். இது எப்படி சொல்லுவாங்க, ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு நம்ம யுவராஜ் சச்சின் டீம் இப்போ ஒரு வேர்ல்டு கப் ஜெயிச்ச மாதிரி ஃபுல்லாக அந்த ஓல்டு டீம் மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. மற்ற டீம்ஸ் எல்லாம் பாருங்கள், அந்த ஓப்பனர்ஸ் எல்லாம் ஐயோப்பா ஆடி பின்னிட்டாங்க. ஆனால் நாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். csk என்னதான் பிரச்சனை? அதில் ஒரு வித்தியாசமான ஒரு பிரச்சனையை நான் தேடி பிடிச்சிருக்கிறேன். அதை நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். இந்த ஃப்ளாப்புக்கு யார் காரணம்? சிஎஸ்கேல கோஆர்டினேஷன் சுத்தமாக கிடையாது. ஆனால் பவுலிங் பொறுத்த வரையும் சூப்பர் தான். ஒவ்வொரு வருஷத்துலையும் பார்த்தீங்கன்னா மற்ற வருடத்தை விட இந்த வருடத்தில் பவுலிங் நல்லாவே இருந்தது. பட் எனக்கு என்னமோ team selection, no hard hitters, no finishers, captain சொத்த வேஸ்ட்.
அப்போ ஃப்ளாப்புக்கு யார் காரணம்? C S K team flop reasons.
இந்த ஃப்ளாப் ரீசனை கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ணோம்னா மூணு விஷயம் வரும். Rachin Ravindra, Conway and coach Stephen Fleming. யோசிச்சு பாருங்க, ரச்சின் ரவீந்திரா, கான்வே, ஸ்டீஃபன் ஃப்ளெமிங் மூணு பேருமே நியூசிலாந்தை சேர்ந்தவங்க. மூணு பேருக்குமே இந்த முறை கிளிக் ஆகலை, அதுதான் பிரச்சனையே. மற்ற டீம்ஸ் எல்லாம் பாருங்கள், செலெக்ஷனில் சூப்பராக இருக்கும். ஆனால் நம்ம டீம் டோட்டலாக விட்டுட்டாங்க. ஐயோ, நேற்று நடந்த அந்த மும்பை மேட்ச் சான்ஸே கிடையாது, வச்சு செஞ்சாங்க. ரோஹித் சர்மாவுடைய கேம் இருக்குது பாருங்க, ஐயோ what a play. ஆனால் ஸ்டார்டிங்கில் அழகான வாய்ப்பு கொடுத்தாரு, வாய்ப்பை விட்டுட்டாங்க. சிங்கம் சும்மா இருக்குமா, அடி பொழந்து எடுத்துட்டாருங்க, சான்ஸே இல்லை. அடுத்தது சூரியகுமார் யாதவ், ஆ பேர்ஸ்டோ, ஆ வாவ், ஹர்திக் பாண்டியனுடைய ஃபினிஷ் சான்ஸ்லெஸ். ரோஹித் சர்மாவுடைய ஒவ்வொரு ஷாட்டை பார்க்கும்போது வா வாவ், அதுதான் ஷாட். அது ஏஜ் எல்லாம் ஜஸ்ட் நம்பர்ன்றதை அடிக்கடி ப்ரூஃப் பண்ணுறாரு. G wow, what a play. ஆக்சுவலாக சாய் சுதர்ஷன்லாம் செம்ம, வாஷிங்டன் சுந்தர் சூப்பர் ப்ளே, அது அருமையாக இருந்தது. பட் அவங்களுடைய டோட்டல் கொஞ்சம் இவங்களுக்கு பதட்டத்தை தான் கொடுத்துருக்கும். But what a match ஃபைனலாக, what a match. இது போல் மேட்ச் இந்த வருட IPL மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்நாள் வரை கணிக்க முடியல. யார் ஜெயிப்பாங்க, பஞ்சாப் வருவாங்களா, ஆர்சிபி வருவாங்களா, மும்பைஸ் வருவாங்களா, இது வரையும் நம்ம எதுவுமே சொல்ல முடியாமல் தான் யோசிச்சுட்டு இருக்கோம். இப்படி தான் இருக்கணும் ஒரு IPL. ஒன் சைட் மேட்சாவா இதுதான் ஜெயிக்கும்னு நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு இந்த முறை நம்ம பண்ணியிருக்காங்க பாருங்க. இதுதான் பிளே. இதுக்கெல்லாம் ஃபுல் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா சீரியஸாகவே சொல்கிறேன், experience player plus the greatest youngsters. இந்த புதுசாக சின்ன வயசு பசங்க வந்து அடித்து ஆடுறாங்க பாருங்கள் ஒவ்வொரு டீம்லேயும். வாவ், இப்படி தான் இருக்கணும் ஒவ்வொரு மேட்சும். இது போல் cricket டை தான் நாம் எதிர்பார்க்குறோம். வருங்காலத்தில் இந்தியன் டீம்ஸ்க்கு பயங்கரமான பிளேயர்ஸ் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த IPL உண்மையிலேயே நிறைய பேரை வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. ஒவ்வொரு பவுலர்ஸை கதற விட்டுருக்காங்க நம்ம இந்தியன் யங்ஸ்டர் பேட்ஸ்மேன்ஸ். அவங்களுக்கெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப். வருங்காலத்தில் அவங்கள செம்மையாக கலக்க போகிறாங்க. mumbai indians செம play. Hats off to you Mumbai Indians.
But எனக்கு என்னமோ ஆர்சிபி ஃபைனலுக்கு வந்துட்டாலும் மேபி அவங்க ஃபைனலில் தோற்றுருவாங்கன்னு தான் நான் கொஞ்சம் ஜட்ஜ் பண்ணுறேன், ப்ரெடிக்ட் பண்ணுறேன். மேபி மும்பை, அப்படி இல்லைன்னா பஞ்சாப் பஞ்சாபுடைய ஓப்பனர்ஸ் மட்டும் கிளிக் ஆயிட்டாங்கன்னா மும்பையை கதிகலங்க வச்சிருவாங்க. ஆனால் ரோஹித் சர்மானுடைய பிளே, சூரியகுமார் யாதவனுடைய பிளே மட்டும் இருந்ததுன்னா அவங்க எந்த டீமையும் கதிகலங்க வச்சிருவாங்க. மேபி இந்த ரெண்டு டீமில் ரோஹித் டீம் வந்துட்டா ஐயோ அதுதாங்க ஃபைனல். ஒரு பக்கம் virat kohli, இன்னொரு பக்கம் ரோஹித், டூ லயன் ரோரிங் பயங்கரமாக இருக்கும். ஆக்சுவலாக இதை தான் உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஆனால் நடுவில் ஸ்ரேயாஸ் ஐயர்னுடைய பஞ்சாப் டீம் வந்துடுச்சுன்னு வச்சிங்களேன், அந்த ஓப்பனர்ஸ் கிளிக் ஆகிட்டாங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ சைடட் கேம், யார் வேணாலும் ஜெயிக்கலாம். ஆனால் எனக்கு என்னமோ ரோஹித் வெர்சஸ் கோலின்னு தோணுது.